Guru Peyarchi Natchathira Palangal 2016-2017 Pooradam. சாதகமான சூழ்நிலைகளால் சந்தோஷம் காண்பீர்கள். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை பொறுமையாக நிதானமாக சமாளிக்க வேண்டும். தெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும். நம்பிக்கை தைரியம் உண்டாகும். செயல்களில் ஆர்வமும் அக்கறையும் உருவாகும். வரவும் உண்டு, செலவும் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பற்றாக்குறையை சமாளிக்க கடன் வாங்குதல் கட்டாயமாகும். கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான நிலை காணப்படும். அக்கம் பக்கம் திருஷ்டி அதிகமாக இருக்கும். சுபவிரயம் ஏற்படும். பெண்கள் வகையில் கவனமாக இருக்கவும். முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். வீண் பாவங்களால் அல்லது அவப்பேர் எடுக்க வாய்ப்புண்டு. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு ஓங்கும். கடுமையாக உழைப்பீர்கள். சொந்த தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். சிலருக்கு முக்கியமான பயணத்தால் லாபம் உண்டாகும். நீண்ட நாள் வராமல் இருந்த பெருந்தொகை வந்து சேரும். நெருங்கி பழையவர்களிடம் காரணமான காரியம் இல்லாமதால் கருத்து முறிவு பிரிவும் ஏற்படும். திருமண தடை விலகும். புதிய வருமான திட்டங்கள் நிறைவேறும்.